ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இந்த முருகப்பெருமான் சவால் விட்டு சொல்கிறேன் கேள். இன்று இரவுக்குள் நல்லது நடக்கும். இந்த திருச்செந்தூர் முருகன் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் கேட்காதே. உன் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போது அல்லது உனக்கான பலனை பிறர் அனுபவிக்கும் போது கவலைப்படாதே. ஏனென்றால் அவர்கள் உன் கர்மாக்களையும் பாவங்களையும் அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிப்பதற்குத்தான் அப்படி செய்கிறார்கள். புரிகிறதா? அந்த சமயத்தில் உனக்கு வருத்தம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனாலும் உன் கர்ம வினைகள் குறைகிறது என்று நிம்மதியாக இருந்து கொள். எந்த ஒரு எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இருந்து இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நினைத்து நினைத்து வருத்தப்படக்கூடாது. நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன் முன்னேறி சென்று கொண்டே இரு. எல்லாமே நன்மைக்கென்று சொல்கிறீர்கள் முருகா, ஆனால் என் வலிகளும் வேதனைகளும் அப்படியே இருக்கிறதே, எந்த நன்மையும் எனக்கு நடக்கவில்லையே. நான் சொல்கிறேன், கொஞ்ச நாள் பொறு. உனக்கான வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக பலிக்கும். அந்த காலங்கள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. நீ அனுபவிக்கும் துயரங்களை பெரிதாக நினைத்தே போராடுகிறாய். அது உனக்கான தடங்கல்களாக இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன், முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லதை செய், நல்லதை நினை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ நல்லதை செய்தால் உனக்கு நன்மைகள் பல இரட்டிப்பான நன்மைகள் வந்து சேரும். எதற்காகவும் பயப்பட வேண்டாம். முதலில் அதை புரிந்து கொள். நான் சொல்வதை மட்டும் செய். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் இந்த முருகப்பெருமான் எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் இன்பமும் துன்பமும் யாருக்கும் எல்லோருக்கும் நிலையில்லாததுதான். இன்று இருப்பது நாளை மாறிவிடும். எனவே மனம் கலங்காதிரு. உனது நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் உறுதியான நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய். நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய். தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நிச்சயம் இந்த முருகப்பெருமான் நான் வருவேன்.
உன் பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் இதோ தீர்த்து வைக்கப் போகிறேன். சோர்ந்து போய்விடாதே. ஏனென்றால் வாழ்க்கை வாழ்வதற்குத்தான். ஆம் செல்லமே, எப்பொழுதும் என் பிள்ளைகளுக்கு பயமே இருக்கக்கூடாது. பயம் என்பதே இருக்கக்கூடாது. என் செல்ல பிள்ளை என்ற காலத்திலும் பயத்தில் நடுங்கவோ யாரிடத்திலும் பயந்து இருக்கவே கூடாது என்றுதான் நான் உன்னிடம் சொல்கிறேன். என்னை நீ மனதில் வைத்திருக்கும் போது உனக்கு எதற்கு பயம்? ஏன் சோர்வு, கவலை, விரக்தி என உன்னையே ஆக்கிரமித்து கொள்ளாமல் பார்த்துக்கொள். ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது. அதை தேவையற்ற எண்ணங்களுக்கு வீணாக்கக்கூடாது என்றுதான் உன்னிடம் பல முறை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். எல்லோருக்கும் வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகளும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கவலைகளும் தடங்கல்களும் புலம்பல்களும் என எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அவற்றை எதையுமே பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டு விடுவது தான் உனக்கு நல்லது. அதை தூக்கி சுமந்தால் உன் மனம் கஷ்டத்தில் நீ ரணமாக்கி நீ குழப்பத்தில் உன் மனத்தில் நீ நோய்வாய்ப்பட்டு விடுவாய். இந்த முருகப்பன் பெருமான் சொன்னால் கேட்பாய்தானே? ஏனென்றால் உன்னை சுற்றி உள்ள சிலர் உனக்கு பிரச்சனை பற்றி அறிந்தும் அறியாதவர்கள் போல் உன்னிடம் நடிக்கிறார்கள். அதை முதலில் தெரிந்து கொள். நல்லது எது, கெட்டது எது, நல்லவன் யார், கெட்டவன் யார் என்பதை முதலில் தெரிந்து கொள். ஏனென்றால் வெளுத்ததெல்லாம் பால் என இருக்காதே. நல்லவர்களைப் போல் நடிக்கும் காலம்தான் இது. உன்னை மட்டம் தட்டுபவர்களை உன் மன உன் மதி நுட்பத்தால் தெரிந்து கொள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்கான தீர்வை தேடி தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் முருகா என்னிடமே வந்து முருகா என் துயரங்களை போர்க்க வழி கேட்கிறாய். நான் ஒன்று சொல்வதை முதலில் தெரிஞ்சுக்கோ. உன்னுடைய துயரங்களை நினைத்து நீ கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் கண்டிப்பான நிலையில் உணர முடியும். புரிகிறதா? இதை நீ உணர்ந்தால்தானே உன்னை சுற்றியுள்ள பிரச்சனையை சமாளிக்க முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை, இது காலத்தின் கட்டாயம். ஒரு பெரிய பதவியில் இருந்து கொண்டு தன் அதிகாரத்தை பயன்படுத்தி உன் வேலையிலும் மனவேதனை கொடுப்பார்கள் சில பேர். மன அழுத்தத்தை உண்டாக்குவார்கள். பல பேர் முன்னாடி உன்னை மட்டம் தட்டி பேசுவார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தாதே. இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுவிடு.
நீ இந்த முருகப்பெருமானிடம் மட்டும் சொல்லி அழுதுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன் அவர்களை. காலத்தின் கட்டாயத்தில் ஒரு சில இக்கட்டான சூழ்நிலையை நீ அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. நீ இப்போது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவிக்கிறேன். நீ இப்போது அனுபவித்து கொண்டிருப்பது அதன் சிறு பகுதிதான். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்க்கையே தோற்றுவிட்டதாக முடிவு மட்டும் செய்து விடாதே. நீ அனைத்திலும் வெற்றி வரும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. என் செல்லப்பிள்ளையே, உன்னுடைய விரக்தியை முதலில் தூக்கி எறி. அதுதான் உனக்கு முதல் எதிரி. புரிகிறதா? எந்த நேரமும் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இந்த முருகப்பெருமான் உனக்கு பாதுகாப்பு வளையத்தை போட்டிருக்கிறேன். கலங்கா வேண்டாம். ஏனென்றால் இதுவும் கடந்து போகும். இந்த உலகத்தில் நிரந்தரம் என்பது எதுவுமே இல்லை. நடப்பதெல்லாம் நன்மைக்கே. நல்லதாகவே நடக்கும், அதுவும் நன்றாகவே நடக்கும். யாம் இருக்க பயம் ஏன், வேலுண்டு வினையில்லை முருகா முருகா என்று என் நாமத்தை கஷ்டம் வரும்போது சொல், சந்தோஷத்திலும் சொல். கஷ்டத்தில் சொல்லும்போது உனக்கான ஒரு தெளிவு பிறக்கும், மன நிம்மதி கிடைக்கும். அதிலிருந்து எப்படி வெளிவர வேண்டும் என்று இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள் பாலிப்பேன், பல வழிகளை சொல்லித் தருவேன். ஆகவே நான் உன்னுடனே இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நான் சொல்லும் மருந்தாக தாரக மந்திரத்தை நம்பிக்கையும் பொறுமையும் விட்டுவிடாதே. ஆகவே உனக்கானது எல்லாம் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் அருள் பாலிப்பேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.